வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம மீன் குழம்பு செய்ய போகிறோம். இது சங்கரா மீன். எல்லாம் சுத்தம் பண்ணி உப்பு மஞ்சள்லாம் போட்டு ரெடியாக இருக்குது. இன்றைக்கி நான் வந்து மண் சட்டியில் தான் செய்ய போகிறேன். சட்டி சூடாயிடுச்சு. இப்போ எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். வெந்தயம் வெந்தயம் நல்லா போட்டால் வாசனையாக இருக்கும். அடுத்தது கடுகு. இது ரெண்டும் நல்லா பொரியட்டும். சீரகம். இப்போது வெங்காயத்தை போடுறேன். வெங்காயம் பச்சை மிளகாய் ரெண்டையும் போட்டுருங்க. இப்போ வந்து வெங்காயம் வந்து நல்லா வதங்கி இந்த கொஞ்சம் ப்ரௌன் ஆனதுக்கப்புறம் நம்ம இதை போடலாம், மசாலாவை. இப்போது இதில் தக்காளியும் மிளகு இஞ்சி மூணும் அரைச்சி வச்சுருக்கிறேன், அதை ஊற்றிடுறேன். இப்போது இதுக்கப்புறம் நம்ம மஞ்சத்தூள் மிளகாத்தூள் எல்லாத்தையும் இதில் போட்டு கொதிக்க வைக்கலாம். இப்போ நான் மஞ்சத்தூள் போடுறேன். இப்போது இது தனி மிளகாத்தூள், நல்லா உரப்பாக இருக்கும். மல்லித்தூள், உப்பு போட்டுக்கிறேன் கொஞ்சம். இப்போ இதில் கொஞ்சம் தண்ணி கலந்து ஊற்றிக்கலாம். அந்த தக்காளி இதில் தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கலாம்.
கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கிறேன். இது நல்லா கொதிச்சதுக்கப்புறம் புளியை ஊற்றலாம். புளியை ஊற்றிடுறேன். நல்லா கொதிச்சிச்சு, திக்காக இருக்குது புளி. நல்லா கொதிக்கட்டும், பச்சை ஸ்மெல் போகணும், புளி ஸ்மெல்லு. இப்போ நல்லா கொதிக்குது. எண்ணெய் பிரிஞ்சு வந்தோடனே மீனை போட்டுட்டு சிம்மில் வச்சிடலாம். இப்போ நான் மீனை போட போகிறேன். நல்லா புளி பச்சை ஸ்மெல்லெல்லாம் போயிடுச்சு. இப்போ மீனை போட்டுக்கலாம். சட்டி வந்து நல்லா சூடு கொதிச்சிட்டே இருக்கும். அதனால மீனை போட்டுட்டு சிம்மில் வச்சிடணும், இல்லைன்னா மீன்லாம் உடஞ்சிரும். இப்போ மீனை போட்டாச்சு. மீனை போட்டாச்சு. ரொம்ப போட்டு கலக்கக்கூடாது, மீன்லாம் உடஞ்சிரும். ஏன்னா இது இந்த சாஃப்டாக இருக்கும் இந்த மீன். மெதுவாக மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போது சிம்மில் போட்டுடலாம். ரொம்ப கொதிச்சா குழஞ்சிரும். ம் மெதுவாக கொதிக்கிட்டோம். ம் இன்னும் கொஞ்ச நேரத்தில் எண்ணெய் மேலே வரும், அப்போ நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இந்த மீன் சீக்கிரம் வெந்துடும். மீன் வெந்துருச்சு. இப்போ ரெடி. கடைசியாக கொத்தமல்லியை போட்டு கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு மீன் குழம்பு. அவ்வளோதான். மீன் பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம ஆஃப் பண்ணிடலாம் ஸ்டவ்வை, இல்லைன்னா அந்த சட்டி கொதிச்சிட்டே இருக்கும். இப்போது இந்த மீனை பொரிக்க போகிறேன். அதே சங்கர மீன் தான். மீன் பொரிக்க எண்ணெய் ஊற்றிக்கிறேன்.
ரெடி ஆயிடுச்சு. ரெடி. மீன் குழம்பு, மீன் பொரிச்சிட்டேன், சாப்பிடலாம்.